அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ ராகி களி கிண்டுறதை உங்களுக்கு காட்ட போகிறோம். இது வரைக்கும் நாங்கள் கிண்டி தான் காட்டினோம். இப்போ கி கிண்டுறதை கா காட்ட போகிறோம் பாருங்கள். எவ்வளோ மாவு எவ்வளோ தண்ணி போடுறோன்னு சொல்லிட்டு. அரை கப்பு மாவுக்கு ஒன்றரை ரெண்டு ரெண்டரை கப்பு தண்ணி வச்சுருக்குறோம். அது கூட கொஞ்சம் சாப்பாடு சாப்பாடு போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா ஒரு கொதி வந்த பின்னாடி மறுக்கா மாவு போட்டு கிண்டணும். சாப்பாடு பழைய சாப்பாடு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வீட்டில் புதுசாக ஆக்கினாலும் பரவாயில்ல, வேஸ்ட் ஆகாமல் இந்த சாப்பாடை போட்டுக்கலாம். பழைய சாப்பாடாக இருந்தாலும். இந்த சாப்பாடு போட்டாச்சு. சாப்பாடு நல்லா வெந்துக்குச்சு. இனி மாவு போட்டுக்கலாம். மாவு போட்டால் சரியாக இருக்குது. அதுக்குள்ளே அது சாப்பாடு போடுறதுனால ரெண்டு ஈக்குவல் ஆகிடுச்சு. இது அப்படியே கொட்டிடணும். அப்படியே ம் ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்புறம் தான் கிண்டணும். நல்லா கொதிச்சு வருது பாருங்க. நம்ம கிண்டும்போது கெட்டி விழுகாது. அது ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு ஒரு ஸ்விக்ஸ் வச்சு இந்த நல்லா இப்படி கிண்டி விட்டோம்னா நல்லா இதாகிக்கும். கட்டி விழுகாது. கட்டி இருக்குதுன்னு நினைக்க வேணாம், கட்டி அப்படியே கலைஞ்சிரும். சுற்றி சுற்றி கிண்டி சாப்பாடோடு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் கூட வேறு மாதிரியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னா நம்ம சாப்பாடு ஆக்கிற அரிசியை ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணி போட்டு கொதிக்க விட்டு அப்புறம் நீங்கள் மாவு போட்டு கிண்டலாம். அப்போ நல்லாயிருக்கும். கொஞ்சம் தாங்கும், வயிறு பசி தாங்கும். வெறும் மாவு போட்டுன்னா ம பசி தாங்காது. பாருங்கள், இப்போ கரெக்டாக வந்துருச்சுங்களா? ம் அந்த மாவுக்கு அந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரொம்ப ஈஸி, ரொம்ப உடம்புக்கு நல்லது. கால்சியம் சத்து நிறையா இருக்குது. அதனால் வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. ம் அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்தோம்னா அப்புறம் அப்படியே இறக்கி சாப்பிட்டுக்க போட்டு. ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்லாம் கிடையாது. அவ்வளோதான். கரெக்டாக மட்டும் போட்டோம்னா நமக்கு கரெக்டாக கிடச்சிரும். நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி கவலைப்பட வேணாம். இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு கிண்டி கிண்டிங்கன்னா கெட்டி ஆயிடுச்சு. வேறு ஒன்றும் இது இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். அப்புறம் எடுத்து போட்டுக்கலாம். காட்டுறேன் உங்களுக்கு. இனி எடுத்து சாப்பிட்லாம். இதை காட்டுறேன்.
பாருங்க, இப்படி வச்சுட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு எடுத்தோம்னா நல்லா அது எடுக்கிறதுக்கு சூடாக இருக்குது. ஆ கரெக்டாக வந்துடும். பார்த்தீங்கன்னா இன்னும் இதெல்லாம் அப்படியே இருக்குது. குழம்பு நல்லாயிருக்கும். இதுக்கு குழம்பு ஊற்றிக்கலாம். தயிர் நல்லாயிருக்கும். இதுக்கு தயிர் நல்லா சூட்டி தயிர் வேணுட்டு தயிர் ஊற்றி உப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம். வெங்காயம் தொட்டுக்கிட்டு, சின்ன வெங்காயம் தொட்டுக்கிட்டு உப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். பாருங்கள், நீங்களும் செய்து சாப்பிடுங்க. எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.